Mayiladuthurai மாவட்டத்தில் நாளை முதல் 2 நாட்கள் அதிகனமழைக்கு வாய்ப்பு. நாகை, திருவாரூருக்கு நாளையும் கடலூருக்கு நாளை மறுநாளும் ரெட் அலர்ட். ராமநாதபுரம், நாகை, திருவாரூர் உள்ளிட்ட 5 மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு. மயிலாடுதுறை, சிவகங்கை உள்ளிட்ட 4 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்றும் கணிப்பு. சென்னையில் நாளை மறுநாள் முதல் 3 நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்பு. செங்கல்பட்டில் நாளையும் காஞ்சிபுரத்தில் நாளை மறுநாளும் கனமழை தொடங்கும். மழையை எதிர்கொள்ள அரசு தயாராக உள்ளது. சென்னையில் மழலையர் பள்ளி வகுப்பறைகளை தொடங்கி வைத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேட்டி. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி அபார வெற்றி. 5 போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் தொடரில் 1-0 என்ற முன்னிலை. மதுரையில் அதிமுகவின் கள ஆய்வுக் கூட்டத்தில் மோதல். செல்லூர் ராஜுவுக்கு எதிராக பேசியவர் மீது தாக்குதல். அதிமுக கூட்டத்தில் மோதல் அல்ல, பணிபுரிவதில் போட்டி. முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் விளக்கம்.
எந்த பிரச்சனையும் அதிமுகவில் ஒரு சலசலப்பும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது சகோதரர்கள் உள்ள இருக்கிற குடும்பத்தில் இருந்தால் ஒன்று உள்ள இருக்கிற பிரச்சனை இல்லை. பணிபுரிவதில் போட்டி, அது கூட இல்லை. எனக்கு இந்த வாய்ப்பை கொடு, உனக்கு வாய்ப்பை கொடுன்னு சொல்லி வந்து அது எந்த பிரச்சனையும்.
கூட்டணி அமைக்க விழிப்பிதுங்கும் எதிர்க்கட்சிகள். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விமர்சனம். திமுக ஆட்சியில் காவல் நிலைய மரணங்கள் தொடர்கதையாகி வருவதாக எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. முதலமைச்சர் என்ன பதில் சொல்லப் போகிறார் என்றும் கேள்வி. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி நகராட்சியுடன் 4 கிராமங்களை இணைக்க எதிர்ப்பு. வட்டாட்சியர் அலுவலகத்தை நோக்கி பிரம்மாண்ட பேரணி சென்று கிராம மக்கள் தர்ணா. திருவாரூர் மாவட்டத்தில் ரேஷன் கடை ஊழியர்களுக்கான நேர்காணல். 12ஆம் வகுப்பு படித்திருந்தாலே போதும் என்ற நிலையில் பொறியியல் பட்டதாரிகளும் பங்கேற்பு.
முதல் நாளிலேயே அமளியால் நாடாளுமன்ற இரு அவைகளும் முடக்கம். அதானி லஞ்ச விவகாரம், மணிப்பூர் கலவரம் தொடர்பாக எதிர்க்கட்சிகள் முழக்கம்.
No. So normal business not allowed. The House stands adjourned.
மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்தவிடுவதில்லை என்று பிரதமர் மோடி குற்றச்சாட்டு. ஜனநாயகத்தை மதிக்காதவர்கள் என்றும் எதிர்க்கட்சிகள் மீது காட்டு. வழக்குகள் முடிவுக்கு வரும் வரை அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது என்ற விண்ணப்பம். ஒரு வாரத்தில் உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் தகவல். திண்டுக்கல்லில் ஆட்சியர் அலுவலகத்தின் வாயில் கதவை மூடி வழக்கறிஞர்கள் போராட்டம். வழக்கறிஞர் ஒருவர் மீது PCR வழக்கு பதிவு செய்து போலீசார் லஞ்சம் கேட்டதாகவும் குற்றச்சாட்டு. ஓய்வு பெற்ற IG முருகனுக்கு எதிரான பிடிவாரண்ட் ரத்து. நேரில் ஆஜரானதை தொடர்ந்து சென்னை சைதாப்பேட்டை நீதிமன்றம் ஆணை. டிசம்பர் 9ஆம் தேதி கூடுகிறது தமிழக சட்டப்பேரவை. கூட்டத்தை முழுமையாக ஒளிபரப்ப நடவடிக்கை எடுக்கப்படுவதாக சபாநாயகர் அப்பாவு பேட்டி.
தமிழ்நாடு சட்டப்பேரவை விதி 26(1) கீழ் தமிழக சட்டமன்ற பேரவை கூட்டமானது வருகிற டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு தலைமைச் செயலக வளாகத்தில் அமைந்துள்ள சட்டப்பேரவை மண்டபத்தில் கூட்டியுள்ளேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தனி இணையதளத்தை உருவாக்கி பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். தமிழ்நாடு அரசுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் கோரிக்கை. ஏக்நாத் ஷிண்டே மகாராஷ்டிர முதலமைச்சராக தொடர வேண்டும். பாஜக கூட்டணி முதலமைச்சர் இன்று அறிவிக்கப்பட இருக்கும் நிலையில் சிவசேனா வலியுறுத்தல். மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களில் நாளை அதிகனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை 8:30 மணியளவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இது நாகையிலிருந்து தென்கிழக்கே 880 கிலோமீட்டர் தூரத்திலும் சென்னையின் தென்கிழக்கே 1050 கிலோமீட்டர் தூரத்திலும் நிலை கொண்டிருக்கிறது. இது வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த 24 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறலாம் என்றும் அதற்கடுத்த 2 நாட்களில் தமிழகம் இலங்கை கடற்கரையை நோக்கி நகரலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது.
இன்று நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் மிக கனமழையும், மயிலாடுதுறை, சிவகங்கை, கடலூர், அரியலூர் மற்றும் காரைக்காலில் கனமழையும் பெய்யலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. நாளை மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் மற்றும் காரைக்காலில் அதிகனமழை பெய்யலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம், கடலூர், அரியலூர், தஞ்சை, புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் புதுவையில் நாளை மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம், திருச்சி, பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு மாவட்டங்களில் நாளை கனமழையும், நாளை மறுநாள் கடலூர், மயிலாடுதுறை மற்றும் காரைக்காலில் அதிக கனமழையும் பெய்யலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. சென்னையில் நாளை மறுநாள் முதல் 3 நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம் மாவட்டங்களில் வரும் 28ஆம் தேதி மிக கனமழை பெய்யலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. மதுரையில் அதிமுக கள ஆய்வுக் கூட்டத்தில் செல்லூர் ராஜுவுக்கு எதிராக பேசியவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதால் பரபரப்பு நிலவியது. அதிமுக சார்பில் மாவட்ட வாரியாக கள ஆய்வு நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி இன்று மதுரையில் கள ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. நத்தம் விஸ்வநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் சரவணன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கட்சியின் செயல்பாடுகள் குறித்து கிளை வார்டு நிர்வாகிகளிடம் கருத்துக்கள் கேட்கப்பட்டன. அப்போது பழங்கானத்தத்தைச் சேர்ந்த செழியன், பிபி குளத்தை சேர்ந்த ராமச்சந்திரன் ஆகியோர் எழுந்து செல்லூர் ராஜுவின் செயல்பாடுகள் குறித்து விசாரிக்கும்படி கோரிக்கை விடுத்தனர். இதனால் ஆவேசமடைந்த செல்லூர் ராஜுவின் ஆதரவாளர்கள் செழியன் மற்றும் ராமச்சந்திரன் மீது சரமாரியாக தாக்கினர். தொடர்ந்து டாக்டர் சரவணனை கண்டித்து அதிமுகவினர் முழக்கம் எழுப்பியதால் பரபரப்பு நிலவியது. அதன் பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய நத்தம் விஸ்வநாதன் அதிமுக கூட்டத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று விளக்கம் அளித்தார்.
எந்த பிரச்சனையும் அதிமுகவில் ஒரு சலசலப்பும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது சகோதரர்கள் உள்ள இருக்கிற குடும்பத்தில் இருந்தால் ஒன்று உள்ள இருக்கிற பிரச்சனைகள்ல பணிபுரிவதில் போட்டி, அது கூட இல்லை. எனக்கு இந்த வாய்ப்பை கொடு, உனக்கு வாய்ப்பை கொடுன்னு சொல்லி வந்து அது எந்த பிரச்சனையும்.
திருவண்ணாமலை அருகே உள்ள சில கிராமங்களை நகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் பெருந்திரள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆரணி நகராட்சிக்கு அருகே இரும்பேடு, ராட்டினமங்கலம், பையூர், முள்ளிப்பட்டு உள்ளிட்ட கிராமங்கள் உள்ளன. இந்த கிராமங்களை நகராட்சியுடன் இணைக்க பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஆரணி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.